மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியை தொடர்ந்து பேசி வருகிறேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது கிரகங்களிலும் தனித்தன்மை மிக்கவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, தன்மை வாய்ந்தவர் மட்டுமல்ல, சிறப்பு மிக்கவர் மட்டுமல்ல, அற்புதமான பலனை தரக்கூடியவர் மட்டுமல்ல, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களை குறைத்து நற்பலனை தருவதில் இவனுக்கு நிகர் யாரு? அதுதான் சுக்கிர பகவான். மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பும் சுக்கிரனுக்கு உண்டு. என்ன பாத்தீங்கன்னா, அனைத்து லக்னங்களுக்கும் கேந்திரங்களில ஆட்சி அல்லது உச்சம் பெறுகின்ற தன்மை சுக்கிர பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த சுக்கிரனுடைய பயிற்சி விருச்சிக ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? அதாவது பாத்தீங்கன்னா, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார். ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ரெண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த இடைப்பட்ட காலத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். விருச்சிக ராசி பஞ்சம சனியா இருந்தவர் அர்த்தாசிரம சனியாக மாறுகின்றார். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல அதே நேரத்துல பாத்தீங்கன்னா என்ன ஆகும்? நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுமா? இழந்ததை திரும்ப பெறுவோமா? நிம்மதியான வாழ்வை நோக்கி நகர்வோமா? குடும்பத்தில் சந்தோஷம் தடைக்குமா? என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இலக்கியது இயற்கைதானே. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எத்தகைய ஒரு மாற்றத்தை தரும் விருச்சிகத்தை என்பதை பார்ப்போம். அதே நேரத்துல மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. விருச்சிக விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய விசாகம் நாலு, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை. விருச்சிக ராசிக்காரர்களே, உண்மையிலே சொல்லணும்னாங்க, பிரச்சனைகள் அத்தனையுமே உங்களை சுற்றி சூழ்ந்துதான் இருக்கு. எத்தனை ஒரு போராட்டமான வாழ் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் கடுமையான ஒரு போராட்டத்தை தொடர்ந்து சந்தித்து வருகின்றீர்கள். நிறைய இழப்புகளை பொருள் ரீதியா மன ரீதியா சந்திக்கின்ற வருகிற ஒரு காலகட்டம், ஒரு அருமையான சந்தர்ப்பம் உங்களுக்கு அமைய போகிறது என்பதைத்தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லுகின்றது. காரணம், களத்திரக்காரர்கள் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு ஒரு பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றத்தை தரப்பட. கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்க. இனி ஏமாற்றம் உங்கள் வாழ்வில் வராமல் தடுப்பது. கடந்த காலத்தினுடைய வேதனைகளும் தோதனைகளும் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கு குறுகிய கால பயிற்சி தான் சுக்கிரன் பயிற்சி.
அப்படிப்பட்ட ஒரு காலத்துல இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசியும் ராசிநாதன் ஆட்சி பெறுவதும், அதே நேரத்துல சப்தமாதிபதினு சொல்லுவாங்க. சப்தமாதிபதி பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். அதே நேரத்துல அவர் என்ன பண்றாருன்னா தனது ராசியில, தன்னுடைய சொந்த ராசியிலே ஒரு உச்சம் பெறுவதும், அதே நேரத்துல ரெண்டு ஐந்துக்கு உரிய குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெறுவதும் அற்புதமான ஒரு சாதகமான ஒரு உன்னதமான ஒரு நிறைவான பலனைத்தான் தரப்போகின்றது. என்னுடைய அனுபவத்துல சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, அதாவது குரு பகவானின் பார்வை செவ்வாயின் மீது பதிகிறது. அதே நேரத்துல குருமங்கள யோகத்தையும் உங்களுக்கு தருகின்றது குருவினுடைய பார்வை. அதாவது பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அஞ்சு ஏழு ஒன்பது அந்த ஐந்தாம் பார்வை அற்புதமாக விருச்சிக ராசி மீது பதிகின்றது. அற்புதமான குருமங்கள யோகத்தையும் பெறக்கூடிய, கவலைப்படாதீங்க. எவ்வளவு சம்பாதிச்சால் கையில வாங்கின பையில போட்ட போட இடம் தெரியலையே என்று கலங்கி நின்றவர்களுக்கும், நல்ல தொழில் அமைந்தது நிம்மதி இல்லை என்பவருக்கும், யாராலும் என் வாழ்வில் இத்தனை கெடுபலன் நடைபெறுகின்றது என்ன புரியாத புதியதாக இருந்தவங்க வாழ்க்கைக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். அதே நேரம் பொருளாதார நிலையில எதிர்பாராத மாற்றங்களையும் நல்ல சுபகாரியங்களையும் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். அதே நேரத்துல சனி ராகு, அதாவது சனி பகவானும் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் பன்னெண்டுல சூரியன் இருக்கின்ற காரணத்தினால கிரக சஞ்சாரங்களால கொஞ்சம் ஆரோக்கியம் பாதிக்கப்படத்தான் செய்யும். அது நான் சொன்னேன் அல்லவா, இந்த விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியிலிருந்து அர்த்தாசிரம சனி வரப்போகின்றது. அர்த்தாசிரம சனியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்துல ஒரு ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை. நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. உணவு விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ரகசியம் ரகசியமாக இருந்துட்டு போகட்டுமே. அந்த வகையில பார்க்கும்போது சுவரை வைத்துதானே சித்திரம் வரைய வேண்டும். சற்று கவனமாக இருந்து விட்டால் அற்புதமான யோக பலன்களை அசுர கிரகமாக இருந்தாலும் களத்திரகாரர்கள் சுக்கிரன், அதே நேரத்துல தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்பார்கள். அந்த மூன்று பலத்தையும் இழந்து தவித்த உங்களுக்கு அந்த மூன்று பலத்தையும் தரக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன். இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா முடவன் முழக்கு என்று சொல்லுவார்கள். இந்த தேசத்துல பாத்தீங்கன்னா மலைகள் மட்டுமல்ல நதிகளும் தெய்வமாக வணங்கப்படுகின்றது. அதாவது கங்கைக்கு இணையாக புண்ணிய நதி, பாவம் தீர்ப்பதோடு பிரச்சனையிலிருந்து நம்மை கரை சேர்க்கின்ற ஒரு நதி தான் காவிரி. அதாவது காவிரி தொடங்கி கடலில் கலக்கிற இடைப்பட்ட ஏதாவது ஒரு படித்துறையில விருச்சிகராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு முறை அந்த நதியில இறங்கி, காவிரியில் இறங்கி மூன்று முறை முழுக்கு போட்டு பணமுருக ஆத்மகாரகன் பிதுகாரகன் சூரியனை வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான யோக பலனை பெறுவதோடு சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை பெறுகின்ற அருமையான சந்தர்ப்பம். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்தீர்களானால் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாமே. அந்த வகையில ஒரு சனி பகவானும் உங்களுக்கு நற்பலனை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி விருச்சிக ராசி.